வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்டா, வைரவர் வெட்டு மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிளியும் வைரவா வா வைரவா, அனுபோக வைரவா, கம்புளி வைரவா, காலகண்ட வைரவா, புடி புடி அடியடி கவ்வு கவ்வு, இரத்தத்தை உண்ணு உண்ணு, குடலை பிடுங்கி மாலையாய் போடு போடு, ஏகு ஏகு, சர்வ சண்டி சர்வ கல்யாண பூதநாயகா, பிடி பிடி அடி அடி போடு போடு, ஆதி பரமேஸ்வரன் ஆணை போடு போடு, குத்து குத்து சிவாகா. இந்த வெட்டு மந்திரத்தை வந்து என்னென்னத்துக்கு பயன்படுத்தலாம்டா, காவல் வேலைகளுக்கு பயன்படுத்தலாம், சாமி ஆடினா கட்டினா வெட்டுறதுக்கு பயன்படுத்தலாம். மற்றது வருத்தமாக இருக்கிறார்களுக்கு தண்ணி ஊதி அடிக்கவும் இந்த மந்திரம் பயன்படுத்தலாம்.